போதை பொருள் கடத்தல் எனக்கு எதுவுமே தெரியாது, நடந்தது இதுதான். இயக்குனர் அமீர் வெளியிட்ட பரபரப்பு. கடந்த வாரம் டெல்லியில் போதைப் பொருள் கடத்தல் சோதனையில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்து எழுநூறு கிலோ போதைப் பொருளை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளது நாட்டையே உலுக்கியுள்ளது. குறிப்பாக இந்த சம்பவத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளது தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதில் இயக்குனர் அமீர் இயக்கி நடிக்கும் இறைவன் மிகப்பெரியவன் படத்தில் நடிக்கும் மைதீன் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் இந்த போதைப் பொருள் கடத்தலில் மூளையாக செயல்பட்டது அமீர் இயக்கி நடிக்கும் இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் இயக்குனர் ஜாஃபர் என்பதும், அவருக்கு வலது இடதுகரமாக செயல்பட்டது மைதீன் மற்றும் சலீம் என்பதை கண்டுபிடித்துள்ளது போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார். அமீர் நடிக்க ரமேஷ் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் மாயவலை படம் முடிந்துவிட்ட நிலையில் இந்த படத்தின் இணை தயாரிப்பாளராக இருந்துள்ளார் தற்பொழுது போதைப் பொருள் கடத்தலில் சிக்கியுள்ள ஜாஃபர் சாதிக். மேலும் அமீர் இயக்கி நடிக்கும் படம் இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் தயாரிப்பாளரும் ஜாஃபர் சாதிக் மற்றும் இவருக்கு போதைப் பொருள் கடத்தலில் வலதுகரமாக செயல்பட்ட ஜாஃபர் சாதிக் தம்பி மைதீன் இப்படத்தில் இதில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார் என்பதால் இந்த போதைப் பொருள் தடுப்பு சம்பவத்தில் இயக்குனர் அமீர் மிகப்பெரிய சர்ச்சைகளுக்கு உள்ளானார். மேலும் கடத்தல் கும்பலுடன் அமீருக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது என பல கேள்விகள் அமீரை நோக்கி எழுந்தது. சினிமா துறையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாராவது ஒருவர் தயாரிப்பாளராக உருவெடுத்து திடீர் பிரபலம் அடைவார்கள். அப்படி திடீரென பிரபலமாகும் தயாரிப்பாளர் பின்னணியில் ஒரு கூட்டம் சேர்ந்து கொண்டாடுவார்கள். ஆனால் இப்படி திடீர் பிரபலமானவர்கள் யாரும் இந்தளவிற்கு மிகப்பெரிய கடத்தலில் ஈடுபட்டவர்கள் கிடையாது. அந்த வகையில் இது ஒட்டுமொத்த சினிமா துறையே திக்குமுக்காட செய்துள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரத்திற்கு பதிலளிக்கும் வகையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் இயக்குனர் அமீர். கடந்த இரண்டு நாட்களாக எனது இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் குறித்து வரும் செய்திகள் அனைத்தும் எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நான் இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருந்தபோது திடீரென படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. ஏன் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது, என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை ஊடகங்கள் வாயிலாகவே நான் அறிந்து கொண்டேன். உண்மை எதுவென்று இப்போது வரை எனக்கு தெரியவில்லை. எதுவாயினும் செய்திகளில் வரும் குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமேயானால் அது கண்டிக்கப்பட வேண்டியதும் தண்டிக்கப்பட வேண்டியதுமே. நடிகர்களோடும் தயாரிப்பாளர்களோடும் சமரசங்களுக்கு உட்பட்டால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்ற கொள்கைக்கு நான் எப்போதும் எதிரானவன் என்பதை ஊடகத்துறையினர் நன்கறிவர். அந்த வகையில் சட்டவிரோத செயல்களில் எவர் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடன் நான் தொடர்ந்து பணியாற்றப் போவதில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போதும் நான் பத்திரிகையாளர்களை வழக்கமாக சந்திக்கும் எனது அலுவலகத்தில் திரைப்பட பணிகளில் ஈடுபட்டிருக்கிறேன். முழு விவரங்கள் தெரிந்த பிறகு விரைவில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினரை சந்திக்கின்றேன் என இயக்குனர் அமீர் தெரிவித்துள்ளார்.
உங்கள் Dinaseval.